Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசப்பா என்னோடு பேசின வார்த்தை மத்தேயு 18வது அதிகாரம் 14வது வசனம். ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. ஆமென். ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நம்ம வந்து கெட்டு போகாதபடிக்கு நம்ம இருக்கணும்னா ஏசப்பாக்கு சித்தம் இல்லைன்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. நம்ம கெட்டு போவது ஏசப்பாக்கு சித்தமே இல்லைன்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. சித்தனா அவருடைய எண்ணம், அந்த எண்ணம் வந்து இல்லைன்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. நம்ம வந்து இந்த உலகத்துல பிறந்து நம்ம வளர்ந்துருக்குறோன்னா ஏதாவது ஒன்று நம்ம மூலியமா ஏசப்பா பண்ணணும்னு தான் ஆசைப்படுவாருன்னு தவிர நம்ம கெட்டு போகணும் அப்படின்னு ஏசப்பா ஒரு நாளும் நம்ம நினைக்க மாட்டாருன்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. நீங்க கூட நினைத்திருக்கலாம், நான் ஏன் இந்த உலகத்துல பிறந்தேன், ஏன் இந்த உலகத்துல நான் வாழ்றேன், யாருமே என்னை மதிக்க மாட்டிருக்கிறாங்களே அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஏசப்பா என்ன தெரியுமா சொல்றாரு, நீங்க கெட்டு போவது ஏசப்பா எனக்கு சித்தம் அல்லன்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. உங்களை வைத்து ஏதோ ஒரு பெரிய காரியத்தை ஏசப்பா அந்த நாள்ல கூட செய்ய போறாருன்னு ஏசப்பா.